நாய்களே நாய்களே dinamalar நாய்களே.
liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் புதுச்சேரி தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் செயலாளர் தோழர் சுரேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
வரலாறு காணாத மழை வெள்ள பாதிப்புகளுக்காக உரிமை தொகை கேட்ட அமைச்சர் udhayanidhi stalin அவர்களை பிச்சைக்காரர் போல் கேலி சித்திரத்தை வெளியிட்ட dinamalar அலுவலகத்தின் மீது செருப்பு வீசும் போராட்டத்தை நடத்தியிருக்கீங்க. இதை பற்றி உங்களுடைய முதல் கட்ட கருத்து அதை சொல்லுங்க தோழர்.
இல்ல தோழர், ஒரு பத்திரிகை அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு ஊடகமா தான் இருக்கணும். ஒவ்வொரு ஊடகமும் பாத்தீங்கன்னா வந்து ஒரு தன் இன நலம் சார்ந்து அல்லது வந்து மண் நலம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து எப்படி வேணாலும் இயங்கலாம். அதிலும் வந்து ஒரு குறைந்தபட்ச அறத்தோடு தான் வந்து ஒரு பத்திரிகை இயங்கணும். அதுதான் வந்து சரி. அப்போ வந்து ஒரு வெகுமக்கள் ஊடகம் dinamalar இன்றைக்கு வந்து எத்தனை ஆயிரம் மக்கள் படிக்கக்கூடிய ஒரு அச்சு ஊடகம். அதுல ஒரு நிலத்திலிருந்து நீங்க வந்து வியாபாரம் செய்றீங்க. dinamalarன்றது ஒரு தமிழில் அச்சிடப்படக்கூடிய ஒரு ஊடகம். அப்ப அதுல வந்து தமிழர்களுக்கே வந்து ஒரு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து பதிவு செய்யறது. அதிலும் குறிப்பாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரலாறு காணாத ஒரு மழை வெள்ளம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரயில் தண்டவாளமே வந்து அந்தரத்துல தொங்குற அளவுக்கான ஒரு மழை. நம்ம ஜென்மத்துக்கும் பார்த்திருக்க மாட்டோம் நூறு சென்டிமீட்டர் மழை. அப்ப இத்தகைய மழையில இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அல்லல் படுறாங்க, தன்னுடைய உடைமைகளை இழந்து வீடுகளை இழந்து கஷ்டப்படுறாங்க. அவர்களுக்கான ஒரு நிவாரணத்தை தர வேண்டிய வந்து ஒரு மாநில அரசுடைய கடமை. அந்த அளவுலதான் வந்து தமிழக அரசு வந்து நிதி கேட்கிறாங்க. இதை தருவதிலே வந்து ஒன்றிய அரசு வந்து ஒரு மிகப்பெரிய பச்சை துரோகத்தை செய்து, அப்ப நியாயமா ஒரு ஊடகம் ஒரு மாநில அரசின் பக்கம் நின்று மக்களின் பக்கம் நின்று குரல் எழுப்புவதுதான் வந்து அறம். அதை விடுத்து இந்த மாநிலத்திலே வந்து பிழைப்பு நடத்தி கொண்டு இந்த மக்களிடத்திலே வந்து பிழைப்பு நடத்தி கொண்டு இந்த மக்களுக்கு எதிரான ஒரு கருத்தை வெளியிடுவது வந்து எவ்வளவு பெரிய அநியாயம். அதை கண்டிச்சுதான் வந்து புதுச்சேரி தந்தை பெரியார் திராவிடர் கழகம் வந்து உடனடியாக வந்து இந்த போராட்டத்தை அறிவிச்சு இன்றைக்கு வந்து நடத்தி இருக்கிறோம்.
இதுல நீங்க சில வாசகங்கள் பார்க்க முடிஞ்சது வீடியோல. அதுல வந்து nirmala sitharaman அவர்களுடைய தோப்பனார் வீட்டு பணத்தை கேட்கல அப்படின்றதா இருக்கட்டும், அல்லது ஆரிய பார்ப்பன கூட்டம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு பத்திரிகைக்கு எதிராக நீங்க நடத்தின போராட்டமா அல்லது ஒரு சாதிக்கு எதிராக நடத்தின போராட்டமா?
சரியான கேள்வி தோழர். அதாவது இங்க நாம நிதி கேட்கறதுங்கிறது ஒரு மத்திய அமைச்சர் nirmala sitharaman அடிப்படையில தான் ஒரு தமிழக அரசு கேட்குது. ஆனா இதை தர முடியாது அப்படின்னு அவங்க எந்த அடிப்படையில சொல்றாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? எந்த அடிப்படையில அவங்க சொல்ல முடியும்? ஒரு மாநில அரசு ஒரு பேரிடர் கால ஒரு நிதி கேட்கும் பொழுது தர முடியாதுன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நாங்க என்டிஆர்எஃப்ல நாங்க வந்து கொடுக்கல, நாங்க சுனாமியின் போதே வந்து நாங்க நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அநியாயம். இப்ப எந்த அடிப்படையில அவங்க கொடுக்க மறுக்கிறாங்களோ அந்த அடிப்படையில தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். தமிழ்நாடு இந்தியாவில தானே இருக்குது, இந்தியாவில் தமிழ்நாட்டுடைய வரி பணத்தில் தானே ஒரு ஒன்றிய அரசு இயங்குது. அப்ப தனிப்பட்ட முறையில அவங்க கொடுக்க முடியாதுன்னு எந்த காரணத்தை வச்சு சொல்றாங்களோ அந்த காரணத்தில் தான் நாங்க கேள்வி எழுப்புறோம். அப்ப தமிழ்நாடே வந்து ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக கருதுவது எது? எந்த அடிப்படையில நீங்க அப்படி கருதுறீங்க? அப்ப பா தினமலரே வந்து பார்ப்போம், பார்த்தோம்னா ஒரு சராசரி ஊடகமா இல்லாம ஒரு இனநலம் சார்ந்து ஏன் இயங்குது? இப்ப உதாரணத்துக்கு கேள்வி கேட்போம். சங்கராச்சாரி கைதாகிறார். சங்கராச்சாரி கைதான பொழுது அவருக்கு இரும்பு கம்பிகளுக்கு இடையில அவர் படத்தை போட்டு உங்களால கார்ட்டூன் போட முடியுமா? அதே அனுராதா ரமணன் வந்து தனக்கு வந்து பாலியல் குற்றச்சாட்டெல்லாம் எழுப்புனாங்களே சங்கர மடத்தின் மீது, அதை வந்து உங்களால போட முடிஞ்சுதா? அப்போ நீங்க வந்து ஒரு சார்பு நிலை எடுத்து அறத்தின் பக்கம் நிக்காம நியாயத்தின் பக்கம் நிற்காம நீங்க வந்து இயங்கும் போது அதை குறிப்பிட வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்குல்ல. அதை தான் நாங்க வந்து எங்க போராட்டத்தின் போது வெளிப்படுத்துறோம்.
இப்ப அந்த கேலி சித்திரத்தை வந்து எடுத்து போட்டு விமர்சனம் செய்யறதா இருக்கட்டும், அல்லது வந்து அதை பயன்படுத்தி வந்து சிலர் ட்வீட் பண்றதை பார்க்க முடியுது. அவங்க எல்லாம் வந்து பார்ப்பனர்கள் கிடையாது இல்லையா? எல்லா சாதி மக்களும் தானே அதுல வந்து விமர்சனம் பண்றதுல இருக்காங்க. அப்ப எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்ல, விமர்சனம் பண்ணும்போது எல்லோரும் விமர்சிக்கிறார்கள், நியாயத்தின் பக்கம் நிக்கிறாங்க, அது நம்ம குறை சொல்லல. ஆனால் ஒரு எதிரி எந்த இடத்திலிருந்து வந்து அந்த ஆயுதத்தை எடுக்கிறாங்களோ அதை குறிப்பிட வேண்டிய, துல்லியமா குறிப்பிட வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறோம். அதனாலதான் நாங்க அதை குறிப்பிடுறோம். தந்தை பெரியாரா இருக்கட்டும், புரட்சியாளர் அம்பேத்கரா இருக்கட்டும், எல்லாரும் எந்த இடத்திலிருந்து எதிரியை அம்பலப்படுத்துகிறார்களோ அந்த இடத்திலிருந்து நாங்கள் அம்பலப்படுத்துவதாக இந்த இடத்தில் நாங்க பாக்குறோம்.
இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, நீங்க பாதிப்புகள் ஏற்பட்ட பொழுது முதலமைச்சர் mk stalin வந்து எங்க இருந்தாரு, அவர் வந்து இன்னொரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருந்தாரு, அவருக்கு அக்கறை கிடையாது அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
பொறுமையாக பேச வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் மேற்கோள் காட்டுறாங்க. புதுச்சேரி துணைநிலை ஆளுநரை விமர்சனத்தை வைக்கக்கூடிய அளவுக்கு இங்க தமிழ்நாடு அரசு போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல அப்படின்றத பார்க்கிறோம் இல்லையா? அப்ப அந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு?
இல்ல, இந்த கேள்வியில கொஞ்சமாவது நியாயமா இருக்கான்னு யோசிங்க. அதாவது முதலமைச்சர் வந்து டெல்லியில இருந்தாரு, பிரதமரை சந்திக்க போயிருந்தாரு. அதுவும் இது தொடர்பான இதுதான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் டெல்லியில இருந்தாலே ஒழிய தமிழ்நாட்டில வந்து எந்த நிவாரண பணிகளும் மீட்பு பணிகளும் முடங்கவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து பல துறை சார்ந்த அமைச்சர்களை வந்து நிவாரண பணிகளை ஈடுபடுத்தி மிக துரிதமா வந்து அந்த மக்களை மீட்டெடுத்தாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு இரவுல வந்து இவ்வளவு பெரிய மழை பெய்யுது, இவ்வளவு பெரிய வெள்ளம் ஏற்படுது. ஆனா வந்து பெரிய உயிரிழப்புகளை வந்து இந்த அரசு தடுத்து இருக்குது. அதுக்கு காரணம் இந்த அரசுடைய இயந்திரம் முழுமையா இயங்குனதான் அர்த்தம். அதை நம்ம எப்படி மறுக்க முடியும்? அதே சமயத்துல டெல்லியில இருந்தாரு, தமிழ்நாட்டுல இல்லைன்னு குறை சொல்றாங்க. நாங்க அதே கேள்வியை கேட்கிறோம். வந்து சுரங்கத்துல வந்து கிட்டத்தட்ட மூணு வாரமா சிக்கி தவிச்சாங்களே, அதை வந்து பிரதமர் எட்டி பார்த்தாரா சொல்லுங்க? மணிப்பூர்ல வந்து மாச கணக்குல வருஷ கணக்குல வந்து எரிஞ்சுக்கிட்டு இருந்தது, ஒரு முறையாவது வந்து பிரதமர் எட்டி பார்த்தாரா? தமிழ்நாட்டை கூட விட்டுங்க, இப்ப நார்த்லயே எந்த நிலைமை தானே. இப்ப அதை வந்து பிரதமரை நோக்கி எழுப்ப வேண்டிய கேள்வி, நியாயமான கேள்விகள் இவ்வளவு இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து இங்க வந்து முதலமைச்சர் இல்லைன்றது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு தவறான கேள்வியா இருக்க முடியும்னு பாருங்க.
udhayanidhi stalin அவர்களுடைய பேச்சுக்கு ஒரு எதிர்வினையா நம்ம பார்க்க கூடாதா? அதாவது அவங்க பேசின சில விஷயங்கள், தோரணைகள், அது எல்லாமே வந்து அமைச்சர் உதயநிதிக்கான பதிலடியா நம்ம பார்க்கணுமா? அதை எப்படி எடுத்துக்கிறீங்க நீங்க?
இல்ல, கோரிக்கை வந்து உதயநிதி அவர்களுடைய கோரிக்கை வந்து தனி மனித கோரிக்கையோ அல்லது கட்சி கோரிக்கையோ கிடையாது. அது ஒரு மாநில மக்களுக்கான கோரிக்கை. அதை வந்து நீங்க எப்படி அணுகணும்னு ஒரு ஒண்ணு இருக்குல்ல. பேரிடரா அறிவிக்க முடியாதுன்னு சொல்றீங்க. அப்ப இதையே பேரிடரா அறிவிக்கலன்னா வேற எதை பேரிடரா அறிவிப்பீங்க? இப்ப குஜராத்ல ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சதுக்கு ஓடோடி போய் மறுநாளே உங்களால வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட கோடியை வந்து அங்க ஒதுக்க முடியுது. அவர்கள் கேட்ட முழு தொகையும் உங்களால கொடுக்க முடியுது. ஆனா தமிழ்நாடு எப்போ கேட்டாலும் கிடையாதுன்னு மறுக்கும் போது அதை எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? அது ஒரு தனி மனித தாக்குதலா இல்ல, அது அது தமிழகத்திற்கான புறக்கணிப்பு. இன்னைக்கு இல்லைங்க, என்னைக்காவது இல்ல மாற்று கட்சி ஆளும் போது கூட தமிழ்நாடு கேட்ட தொகையை பாஜக ஒன்றிய அரசு கொடுத்ததுன்னு சொல்ல முடியுமா? அது வந்து வர்தா புயலா இருக்கட்டும், ஒக்கி புயலா இருக்கட்டும், கெஜா புயலா இருக்கட்டும், எப்பவுமே வந்து கேட்பது ஒரு தொகை, கொடுக்கறது ஒரு தொகை. யானை பசிக்கு சோள பொறி அப்படிங்கிற அளவுலதான் அந்த bjp அரசு நடந்துக்கிறது. அப்ப அதை எப்படி நம்ம வந்து தனி மனித வந்து இதுவா எடுத்துக்க முடியும்? தமிழக அமைச்சர் உதயநிதி கேட்பது அவர்களுடைய வந்து கட்சி நிதியோ அல்லது ஒரு மாநாட்டு நிதியோ கிடையாது. இது மக்களுக்கான நிதி நிவாரணம். அப்ப அதை ஒழுங்கா கொடுக்க வேண்டிய கடமை மத்திய ஒன்றிய அரசுக்கு இருக்குது. அதை தான் கேட்கிறோம். நாம ஒண்ணும் அவங்க அவங்களுடைய கட்சி பணத்தையோ அல்லது அவங்களுடைய சொந்த பணத்தையோ அதைத்தான் அவர் வந்து குறிப்பிடுறாரு. அவருடைய மாண்புமிகு மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமனுடைய தகப்பனார் பணத்துல இருந்து கேட்கல அப்படின்னு சொல்றாரு. அது அந்த அடிப்படையில தான் இது எங்களுடைய பணம், தமிழ்நாட்டுடைய வரி பணம். இந்தியாவிலேயே வந்து விற்பனையா இருக்கட்டும் உற்பத்தியா இருக்கட்டும் ஜிஎஸ்டில அதிகப்படியான வரியை கொடுக்கறதுல இரண்டாவது மாநிலமா தமிழ்நாடு இருக்குது. அப்ப வரியை பெறுவதில் வந்து இவ்வளவு முன்னணி வகிக்கிற ஒன்றிய அரசு ஏன் அதை திருப்பி கொடுக்கறதுல இருக்கக்கூடாது? கேட்பது நிவாரணம் தானே. என்டிஆர்எஃப் நிதின்னு ஒதுக்குறதே அதுதானே. இன்னைக்கு இன்னைய தேதிக்கு ஒன்னே கால் லட்சம் கோடி வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது, ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட. அதை இப்ப கொடுக்காம வேற எப்ப கொடுப்பீங்க? அல்லது யாருக்கிட்ட கொடுப்பீங்க?
நீங்க கூட போராட்டத்துல வந்து அமைச்சர் உதயநிதி சொன்னதை வேறு மாதிரியாக விமர்சனம் வச்சிருந்தீங்க. அதாவது தோப்பனார் வீட்டு பணத்தை கேட்கல அப்படின்னு போட்டிருந்தீங்க. இதுல ஒரு ஒரு அதாவது தனிப்பட்ட நபர்களை தாண்டி அவர்கள் குடும்பத்தை நம்ம வந்து கேள்வி கேட்கிறோமோன்ற ஒரு விஷயம் வருது இல்லையா? அதை அப்படி நம்ம அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்ல, தோப்பனார்னு சொன்னது வந்து udhayanidhi stalin அவர்கள் சொல்லல, தோப்பனார்னு சொன்னது நாங்கள் சொன்னோம். அதுக்கு நாங்க தான் பொறுப்பேற்றுக்கணும். இன்னொன்னு, தோப்பனார் அப்படின்னு சொன்னது இன்னும் அவங்களுக்கு எளிதா புரியுமோ அப்படின்ற அடிப்படையில தான் சொன்னதே தவிர அது வந்து அவமானப்படுத்தும் வித விதத்துல அல்ல. அது அவமான வார்த்தையா இருந்தா அவங்களுடைய பேச்சு வழக்கத்துல அந்த வார்த்தையே இருக்காது.
இல்ல, அதாவது அப்பன் வீட்டு பணம் இல்ல அந்த nirmala sitharaman அவர்கள் சொல்வது போல ஆத்தா வீட்டு பணமான்னு பேசினது. இப்போ இந்த இரண்டு, அதாவது மக்கள் பிரச்சனையை தாண்டி இப்போ இரண்டு அரசுகளுக்குமான, மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்குமான ஒரு பிரச்சனையா இது போயிட்டு இருக்கு இல்லையா? அப்ப அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? இல்ல பாதிக்கப்படுறது மக்கள் தானே.
அதுதான் சொல்றேன், இந்த இந்த எந்த இடத்திலும் தமிழக அரசு வந்து அரசியல் செய்வதாக யாரும் கருதவில்லை. தொடர்ச்சியா நீங்க மறுக்கும் பொழுது ஏற்படுகிற நியாயமான ஒரு அறச்சீற்றம் தான் அது. நீங்க வந்து தடாலடியா நீங்க அதை மறுக்கிறது, இல்ல வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை இது வரைக்கும் சந்திக்காம இருக்கிறது, அது எந்த வகையில நியாயம்? இப்போ நியாயத்துக்கு கேள்வி கேட்போம். ஆளுநர் எதுக்கெடுத்தாலும் வாயை திறந்து பேசுறாரு. சனாதன தர்மம் தான் இந்த நாட்டை ஆளணும்னு சொல்றாரு. அப்ப இந்த நாடுன்றது என்ன வெறும் நிலப்பரப்பா? இந்த மக்கள் தானே. இந்த மக்கள் அவதி உறும் போது இந்த ஆளுநரை ஏன் வந்து எட்டி கூட பார்க்க மாட்டாரு? அல்லது மத்திய ஒன்றிய அரசுல இருந்து யாரும் வரமாட்டாங்களே ஏன்? இப்ப அந்த கேள்விக்கு என்னெல்லாம் பதில் இருக்கு?
ஏற்கனவே dinamalar பத்திரிகை வந்து காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய போது ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டுச்சு. அதுல வந்து கொச்சையா பேசியிருந்த விமர்சனம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி அது மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க கொந்தளிப்பு ஏற்படுத்தி இருந்தது. இப்போ மீண்டும் அமைச்சர் உதயநிதி அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக ஒரு கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கு. இதை நீங்க எப்படி தந்தை பெரியார் திராவிடர் கழகம் இந்த இரண்டு விஷயங்களையும் எப்படி பார்க்குது?
இல்ல, இந்த இரண்டு விஷயங்கள் மட்டுமல்லாம தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள்லயும் வந்து dinamalar அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அது ஒரு தனிப்பட்ட சாதி நலம் சார்ந்த, இன நலம் சார்ந்த, வர்க்க நலம் சார்ந்த அரசியலை மட்டும்தான் அவங்க பண்ணுவாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் இது. அப்ப வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து மரியாதைக்குரிய அண்ணன் எழுச்சி தமிழருடைய படத்தை போட்டு அது காலனியை நக்கிற மாதிரி எல்லாம் வந்து அவங்க கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. அப்புறம் நீங்கள் சொன்னது போல வந்து பள்ளிக்கூட காலை உணவை கேவலப்படுத்துற மாதிரி கக்கூஸ் நிரம்பி வழியுது அப்படின்னு போட முடியுது. இது எப்படி எடுத்துக்க முடியும்? இன்னைக்கு வந்து மகாமகம் குளத்துல வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து சேர்ந்து அந்த திருவிழா பண்றாங்க. ஒவ்வொரு திருவிழாவின் போதும் கூட அப்படி ஒட்டு மொத்தமா அவ்வளவு கூட்டம் கூடுது. அங்கெல்லாம் வந்து இப்படி வந்து கருத்து பதிவு பண்ண முடியுமா? அப்ப எப்படி, எதற்காக இது வந்து ஒரு அரசுக்கு எதிரான வன்மமா, அல்லது ஒரு மக்களுக்கு எதிரான வன்மமா, ஒரு மாநிலத்துக்கு எதிரான வன்மமா? ஒரு அவ்வளவுதான், அப்படிதான் இதை பார்க்கணும். அப்ப எல்லாத்தையும் சுருக்கி பார்க்கும் பொழுது dinamalar அப்படின்ற ஒரு ஊடகம் தொடர்ச்சியாக அதனுடைய வரலாறு தொட்டு ஒரு இன நலம், ஒரு குறிப்பிட்ட இன நலத்திற்காக மட்டும்தான் அது உழைக்கிறதே தவிர ஒட்டுமொத்தமான இந்த ஒரு மாநில மக்களை, தமிழ் பேசுகிற மக்களை புறக்கணிக்கிற, அவமதிக்கிற, இழிவுபடுத்துகிற வேலையை தான் தொடர்ச்சியா செய்யறாங்க. அப்ப அதை அம்பலப்படுத்த வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறதுனாலதான் இதை செய்ய வேண்டியது.
இது ஒரு பத்திரிகையினுடைய கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
இது நிச்சயமா வந்து ஒரு பருத்து பத்திரிகையோட கருத்து சுதந்திரமா இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. ஒரு பத்திரிகை அப்படின்னாலே அது ஒரு அறம் சார்ந்து இருக்க வேண்டியது அதனுடைய கடமை. நீங்க யோசிச்சு பாருங்க, அது எப்பவுமே தன்னுடைய இன நலம் சார்ந்து இருக்கிறதுனாலதான் இதை வந்து ஒரு பத்திரிகை சுதந்திரத்தோட ஒப்பிட முடியாது. பத்திரிகை சுதந்திரம்னா நீங்க யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிட முடியுமா, எழுதிட முடியுமா? இல்லையே. முன்ன முன்னாடி இருக்கிற காலங்கள்ல நீங்க அப்படி நடந்துகிட்டது இல்லையே. அப்ப ஒரு சாரா நீங்க கருத்து சொல்லும் பொழுது அதை எப்படி பத்திரிகை சுதந்திரமா வைக்க முடியும்? நீங்க அரசு செய்யற விஷயங்களை எதிர்த்து நிக்கிறதுல, கேள்வி கேட்கறதுல உங்க பத்திரிகை சுதந்திரத்தை காட்டுங்க, அது சரியானது. அது இந்த ஆட்சி எந்த ஆட்சி அதெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த கட்சி பாகுபாடு இல்லாம கேள்வி எழுப்புங்க, அது வரவேற்கத்தக்கது. ஆனால் ஒட்டுமொத்த மக்களையும் வந்து கொச்சைப்படுத்தக்கூடாது இல்லையா? இப்போ நிர்ம நீங்க அந்த அந்த ஒரு கார்ட்டூனே கூட எடுத்துக்குவோம். nirmala sitharaman இவ்வளவு பெருசா போட்டு கையில பணத்தெல்லாம் என்ற மாதிரி போட முடியுது. ஆஹ் உதயநிதியை வந்து குனிஞ்சி பிச்சை கேட்பது போல எப்படி போட முடியும்? அது பத்திரிகை சுதந்திரமா? அது அது கருத்து சுதந்திரமா எடுத்துக்க முடியுமா? nirmala sitharaman கையில் பணம் எப்படி வந்தது? யாருடைய பணம் அது? அவங்களுடைய பணமா? அப்ப அந்த கார்ட்டூனுடைய நோக்கம் என்ன? பிச்சை எடுக்கிற இடத்துலதான் தமிழக அரசு இருக்குதா? சொல்லுங்க, யாருடைய பணம் அது? nirmala sitharaman நிதி அமைச்சராகவே இருக்கட்டும், ஒன்றிய அமைச்சராகவே இருக்கட்டும், அவர் கையில் ஏது பணம்? ஒன்றிய அரசுக்குன்னு ஏதாவது இங்க நிலப்பரப்பு இருக்குதா? தனி மாநிலம் இருக்குதா? கிடையாது இல்ல. அது ஒருங்கிணைக்கப்பட்ட ஒன்றியம் தானே. அப்ப மாநிலத்திலிருந்து மக்களுடைய வரி பணம், அது கசக்கி பிழிகிற உழைப்பு, அது யாரு வந்து துயர் விடுறாங்களோ அப்ப திருப்பி செலுத்துறது தானே ஒன்றிய அரசு. அதை செய்யாமல் பாராமுகமா இருக்கும்போது இந்த விமர்சனங்களை சந்திச்சாதான் ஆகணும். அப்போ ஒரு ஊடகம் கேள்வி எழுப்பும் போது, கருத்து போடும் பொழுது குறைந்தபட்ச நியாயம் இருக்கணும்ல. இன்னைக்கு ஒன்னே கால் லட்சம் கோடி வந்து என்டிஆர்எஃப்ல இருக்குது, அதை எப்போதான் தருவீங்க? இப்போ நூறு சென்டிமீட்டர் மழை ஒரே நாள்ல பெய்யுது, இவ்வளவு பெரிய பேரிடர் ஏற்படும் போது அதை பேரிடராகவும் அறிவிக்க மாட்டீங்க, அதற்கு உரிய பணமும் தர மாட்டீங்க.
மாநில அரசு தர்றதையும் நொட்டம் சொல்லுவீங்க அப்படின்னா அப்புறம் எப்படி அது? அப்ப ஒரு பத்திரிகை ஒரு அறம் சார்ந்து இயக்கணும்னா குறைந்தபட்ச கேள்வி எழுப்புங்க, நம்புறோம். அதை விட்டு நீங்க ஒன்றிய அரசின் பக்கம், நிர்மலா சீதாராமனின் பக்கம் நின்று இந்த தமிழக மக்களையும் தமிழக அமைச்சரையும் இழிவுபடுத்தினீங்கன்னா இந்த மாதிரியான கேள்விகள் வந்து தானே தீரும்.
அமைச்சர் உதயநிதி அவர்கள் சொல்கிற பொழுது சிலருக்கு அண்ணா வழி, சிலருக்கு கலைஞர் வழி, சிலருக்கு கழக தலைவர் வழியில பதில் சொன்னா கரெக்டா இருக்கும். ஆனா சிலருக்கு வந்து பெரியார் வழியில தான் பதில் சொன்னா சரியா இருக்கும்னு சொல்லியிருந்தாரு. அப்ப பெரியார் வழி அப்படின்றது அதை எதை குறிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
பெரியார் வழின்றது எதற்கும் அஞ்சாத ஒரு வழி, எதை பத்தியும் கவலைப்படாத ஒரு வழி. இப்போ அண்ணா, கலைஞர் என்பவர்கள் வந்து ஒரு அரசு ஆளுகிற இடத்திலிருந்து அவர்கள் வந்து எல்லாத்தையும் அரவணைத்து செல்லக்கூடிய பொறுப்பு அவர்கள் எல்லாருக்குமே இருந்தது. பெரியார் வந்து யாருக்கிட்டையும் எந்த விதமான தயவு தாட்சணையும் எதிர்பார்க்காமல் சரி எனப்பட்டது துணிச்சலோடு சொல்லக்கூடியது பெரியாருடைய வழி. அப்போ அந்த பெரியாருடைய வழியிலிருந்து சில வகையான நியாயங்களை வந்து udhayanidhi stalin அவர்கள் என்று கேட்பாருன்னா எங்களுடைய முழு ஆதரவு அவர் பக்கம் நிற்கும். அந்த அடிப்படையில் தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
இறுதியா இந்த இந்த விஷயத்துல வந்து இதுல அரசியல் செய்கிறது ஒன்றிய அரசா அல்லது மாநில அரசான்ற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, இதுல இதுல வந்து அரசியல் செய்தால் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக அரசே அரசியல் செய்தால் நஷ்டம் தமிழக அரசுக்கு தான், தமிழக மக்களுக்கு தான். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு, தமிழக அரசு இதுல அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இதுல முழுக்க முழுக்க அரசியல் செய்வது ஒன்றிய பாஜக modi அரசு. நூறு சதவீதம் இதுல அரசியல் மட்டும்தான் செய்யறாங்க. இங்க வந்து bjp கட்சி இருக்குது, நீங்க வந்து என் மக்கள், என் நாடு, என் மொழி எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க ஊர்வலம் போறீங்கல்ல, இங்க கஷ்டப்படுறது என் மக்கள் தானே, உங்கள் மக்கள் தானே. ஏன் நீங்க வந்து அவங்களுக்கு வந்து பராமுகமா இருக்கிறீங்க? ஏன் அவங்களுக்கு வந்து நிவாரணம் தர்றதுல வந்து இழிவுபடுத்துறீங்க, கேவலப்படுத்துறீங்க? ஏன் அதை செய்றீங்க? நான் bjp யே கூட கேட்கிறேன், ஒன்றிய அரசே கேட்கிறேன், பாக்கர் அண்ணாமலையே கூட கேட்போம். உங்கள் மக்கள் தானே கஷ்டப்படுறாங்க, துயர்ல இருக்கிறாங்க, இந்த தமிழக அரசால் தானே அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்க முடியும். ஏன் நீங்க வந்து அந்த பேரிடர் நிதியை ஏன் கொடுக்க மாட்டீங்க? என்டிஆர்எஃப் நிதி ஏன் தூங்குது? இத்தனை லட்சம் கோடி ஏன் தூங்குது? இப்ப கொடுக்கலாம், எப்ப கொடுக்க போறீங்க? அப்ப இதுல அரசியல் செய்வது நிச்சயமாக ஒன்றிய பாஜக modi அரசு தான். தமிழக அரசில் அரசியல் செய்தால் நட்டம் அவர்களுக்கு. செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
நன்றி தோழர், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்தை ஒதுக்கி இந்த பேட்டி அளித்தமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி தோழர்.
நன்றி.